போட்டு அடி அடி அடிச்சு ஃபுல்லாக பிளட்டு. எவனை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா அவனாடி பூரா ரத்தமாக வந்துடுச்சு. அப்படியே அதுக்கு மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிகிட்ருக்கேன். கட் பண்ணி பாம்பு வந்து இந்த சந்தில் போய் பூந்துருச்சுங்க.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதை நான் சொல்லல, யார் சொன்னாலும் உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க. யார் அவன்? யார் அவன் ராஸ்கல்?
ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ்கே தமிழால். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருப்பேன் நினைக்கிறேன். அதே மாதிரி நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆக்சுவலாக நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புறா குண்டாகட்டும், அதுக்கப்புறம் சேவல் கோழி இதை பற்றி எந்த வீடியோவும் போடுறதில்ல. பெருசாக லாங் வீடியோவும் போடுறதில்ல யூடியூப்பில். ஏன் எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் ஒர்க்கு, அந்த ஒர்க் ப்ரெஷரு, அதனாலேயே நம்ம பார்த்திங்கன்னா வீடியோவும் எடுக்க முடியறதில்ல. வீட்டில் இருந்தாலும் அந்த ப்ரெஷர்னால் அப்படியே டயர்டாக இருந்துடுறோம். வீடியோ எடுக்க முடியல, வீடியோ எடுத்த வீடியோவே எடிட் பண்ண முடியல. அந்தளவுக்கு லைட்டாக பிஸி ஆகிட்டு அந்த ஒரு டென்ஷன்லேயே போயிட்டுருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா வீடியோவே எடுக்க முடியல. சரி ஓகே, இனிமேல்னாச்சும் நல்லா வீடியோஸ் தரணும் அப்படின்னு ஒரு முடிவில் இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஆனால் வீட்டில் இருக்க புறா ஆகட்டும் கோழியாகட்டும் எல்லாமே சேல் பண்ணுறேன். சேல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கிறது எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் இருந்தாலும் வீடியோஸ் பண்ண முடியலங்க, வீடியோ மட்டும்தான் எடுக்க முடியாமல் போயிட்டுருக்கு. சரி ஓகே, வாங்க தொடர்ந்து எல்லாமே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம புறா கூண்டுலேருந்து ஆரம்பிச்சிடலாம். நான் பார்த்திங்கன்னா நிறையா சிக்ஸ் எல்லாம் விற்றுட்டேன். அப்படியே பெரிய பெரிய அடல்ட்டு அடல்ட்டு பேரும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கொடுத்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா என்னென்ன இருக்குது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம், வாங்க போகலாம். சரி ஓகே, வாங்க போயிட்டு இப்படி உள்ளே பூந்து பார்த்துடலாம். புறா கூண்டு பார்த்திங்கன்னா நான் ரீசெண்டாக தான் க்ளீன் பண்ணேன். சரியான குப்பை. புறா கூண்டு க்ளீன் பண்ணுறது கூட நம்மளுக்கு டைம் இல்லாமல் போயிடுச்சு. அவ்வளோ குப்பைங்க. அவ்வளோ குப்பையும் க்ளீன் பண்ணி மேலே ட்ராக்கில் இருந்தது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக இருக்குது. ஐஸ் இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு சிக்கு இருக்குது. பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக ரெக்க வராமல் இருக்குது. அப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சின்ன குட்டி சிக்கு. இந்த ஒயிட்டும் சிக்கு தான், இந்த ஒயிட்டு சிக்கு தான், இந்த சிக்கு இருக்குது. அப்புறம் அங்கேயும் சிக்கு இருக்குங்க. அங்கே ஒரு சிக்கு இருக்குது. நெக்ஸ்ட் இங்கே ஒரு சிக்கு இருக்குது. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கு இருக்குது. இந்த சிக்கையும் பார்த்தீங்கன்னா கொடுத்துடலாங்கிற மைண்ட் செட்டு தான். உள்ளே போனால் எல்லாம் பறக்கும், வெயிலாக இருக்குது. குறைஞ்சது இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பக்கம் இருக்குது. பதினஞ்சு ஜோடி இருக்குது. பதினஞ்சு ஜோடி சிக்கு இருக்குது. ஆக்சுவலாக இவன் பாருங்கள், டைகரு. டைகர் பார்த்தீங்கன்னா அது நல்லாயிருக்கும். பிளாக் கலர் ஐயோட செம்மையாக இருக்கும். அந்த எனக்கு பிடிச்சதே அவன் ஒரு டைகரு, மேலே இன்னொரு டைகர் ஒன்று இருக்கும், பிளாக் டைகர்.
இதெல்லாம் பிளாக்கு தான் இருக்குது. சரி ஓகேங்க, சரி ஓகே, சரி வாங்க. நான் அப்படியே உங்களுக்கு நம்மளோட சேவல் ஒன்று வாங்கியிருக்கோம், அதை மட்டும் காட்டுறேன் உங்களுக்கு. அது காலையிலே பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான சம்பவம் ஒன்று பண்ணிடுச்சு. காலையிலே பார்த்தீங்கன்னா பயங்கரமான தரமான ஒரு சம்பவம் பண்ணிட்டு. சரி ஓகே, அந்த சம்பவம் என்னன்ட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுதா, ஃபுல்லாக பிளட்டு, இது ஃபுல்லாக பிளட்டு. யாரோட பிளட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்புறமா சொல்கிறேன். அப்படியே உள்ளே போய் பார்ப்போமா. ஆக்சுவலாக அந்த பக்கம் ஒருத்தர் இருக்கான், சரிங்களா? அந்த பக்கம் ஒருத்தர் இருக்கான், இந்த பக்கம் ஒருத்தன் கட்டி வச்சுருந்தேன். மொத்தம் இந்த கட்டத்தர ரெண்டு பேர்த்து கட்டியிருந்தேன். ஏன்னா எமர்ஜென்சி கட்டி தான் ஆகணுங்கிற கட்டிட்டு நான் அப்படியே வெளியே போயிட்டேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா போட்டு அடி அடி நடிச்சு. ஏன்னா நம்மளோட கோழியோட கொண்டையை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரத்தம் வர வச்சிருச்சு. அந்த அவன் அவன் கொஞ்சம் ரகடான பையன், அவனை காட்டுறேன். வெளியே வெளியே தெரியுறான் பாரு, லைட்டாக பார்த்தீங்கன்னா ரகடாக இருப்பான் அவன். அதனால் போட்டு அடி அடி நடிச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பிளட்டுன்னு, எக்கச்சக்கமான பிளட்டுங்க. இந்த கட்டுத்தரையில் தான் நம்ம நிறுத்தி வச்சுருந்தோம். இந்த அடித்து போட்டு தள்ளுனவனை உங்களுக்கு காட்டுறேன். ஐயோ இவன் தான் அவன். உள்ளவோ ஏய் இல்ல ஏய் இதோ இவன் தான் பார்த்தீங்கன்னா நம்ம பையன், புதுசாக எடுத்துருக்கிறவன். அப்படியே நட்டு போக்கில் ஜம்முன்னு இருக்குது கோழி. கீரிங்க இது. கோழியெல்லாம் பார்க்க செம்மையாக இருக்கும். புதுசாக இப்போ ஒருத்தன் எடுத்திருக்கோம். தீனி எடுக்கிறது எல்லாமே பயங்கரமாக எடுத்துக்கிறான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவன் பழகிட்டான். எவனை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா அவனும் அடிச்சிருப்பான், அவனும் அடிக்காமலாம் இல்லை. இவனும் கொண்டையில் பாருங்க லைட்டாக பிளட்டு வந்திருக்கு, அடிச்சிருக்கான். ஒன்றும் சேவலாட அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. இங்கே தான் அவன் இருக்கான், பக்கத்தில் அவனை கட்டி வச்சுருந்தேன். இருங்க அவனை காட்டுறேன். இதோ இங்கே இருக்கான் பாருங்க. ம் இவன் தான் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தன். இவன் வந்து நம்ம கோழி, சுற்றிட்டு இருந்த கோழி தான் பிடிச்சி கட்டி வச்சிட்டேன். வெள்ளைக்கல்ல வள்ளூர். இவனை போட்டு தான் கொத்து கொத்துன்னு கொத்தியிருக்கான் பாருங்க. கொண்டையில் அப்படியே பூவெல்லாம் ரத்தம்.
பூவெல்லாம் பூரா ரத்தமாக வந்துடுச்சு. அப்படியே அது கரெக்டாக அந்த பலகை இதில் மாட்டிடுச்சுங்க. அதனால் இப்படி போட்டு கொத்திடுச்சு. அதனால் பிடிச்சிங்க நான் கட்டிட்டேன். கட்டிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நான் இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளைவுட் எடுத்து அதுக்கேற்ற மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிகிட்ருக்கேன். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளே எடுத்து மா அடிச்சிட்டோம்னா அடிச்சிட்டா முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் இன்னொரு பெரிய விஷயம் ஒன்று நடந்துச்சு, உங்களுக்கு காட்டுறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இந்த பக்கம் ஒன்று இருக்குல்ல கூண்டு, இந்த கூண்டில் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு விட்டுருந்தோம். அந்த கோழி குஞ்சு எங்கே இருக்குன்னு தெரியலை. ஆக்சுவலாக அங்கே தான் சாலையில் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு வந்து, அப்போல்லாம் இந்த தேங்காய்லாம் இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த சந்தில் போய் பூந்துருச்சுங்க. கரெக்டாக அந்த சந்தில் பூந்துருச்சு. அதுக்கப்புறம் பூந்து அந்த ஆலா பிளாக் இருக்குல்ல, அந்த ஆலா பிளாக் உள்ள பூந்துருச்சு. அப்புறம் இந்த ஆலா பிளாக்லாம் உள்ளே தள்ளி அந்த அப்புறமா தான் அந்த பாம்பை அடிச்சு ஆக்கிட்டு வீசினோம். அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அது இடிச்சிட்டோம். அதனால் இடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு இங்கே நான் எந்த கோழியும் சேவலையும் கட்டலை. சரி எதுக்கு அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்கே கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஒரு ரீசன்னால் பார்த்தீங்கன்னா இவனை பிடிச்சி நான் இங்கே சாலைக்குள்ளே கட்டி வச்சுருக்கேன். இன்னும் தண்ணி கூட வைக்கல, தண்ணி வச்சிடலாம். சரி ஓகேங்க, நான் அப்படியே நான் இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு அதுக்கப்புறமா கண்டினியூ பண்ணுறேன். அங்கே ஒருத்தவங்க பாருங்கள், இப்போ தான் சிக் பொரிச்சிருக்காங்க. அப்புறம் இங்கெல்லாம் அடை வச்சுருக்கேன். அப்புறம் அங்கேயும் இருக்காங்க, அதுக்குள்ளேயும் வச்சுருக்கேன். சரி ஓகே, நான் அப்படியே ஒவ்வொன்றா சொல்கிறேன். நான் அப்படியே இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்ககிட்ட வந்து பேசுகிறேன். ஐஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த வீடியோவை நான் அப்படியே என் பண்ணிட்டேங்க. ஆக்சுவலாக நெக்ஸ்ட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த இதோட அப்டேட்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்காக சொல்கிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒன் வீக் ஆயிரும். ஒன் வீக் அப்புறம் தான் நம்ம பார்த்தீங்கன்னா புறாவாகட்டும் கோழியாகட்டும் வீக்லி ஒன்ஸ் அந்த அப்டேட் மட்டும் நான் கொடுத்துட்டே இருப்பேன். சரி ஓகேங்க, நம்ம வீடியோஸ் யாராச்சும் புதுசாக பாட்டுறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். தன்னுடைய விருது உங்களை SSK Tamizha. எப்பவும் சிரிச்சிட்டே இருங்க, சிரிப்படுறது எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருங்க. சரிங்க, டாடா, பாப்பா. பாய்.